என்னோட தாத்தா வந்து சொல்லுவாங்க, என்னுடைய தாத்தா, அதுக்கப்புறம் என்னுடைய தாத்தாவோட நண்பர்களோட வாரிசுகள். ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு விடயம் வந்து எனக்கு வந்து எப்பயுமே சொல்லி கொண்டிருப்பாங்க. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நடிக்க வரைக்குள்ள ஒரு மூணு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்குமே வந்து அப்படி ஒரு எதிர்ப்பு. இவர் வந்து கருப்பு, இவர் வந்து நடிக்க கூடாதுன்ற மாதிரி வெறுப்பு, இவர் வந்து நட வந்து வேகமா இருக்கு, இது வந்து இங்க சரி வராது, இங்க மெதுவா நடக்கணும் அப்படின்னு மாதிரி. இவருடைய முடி வந்து பரட்டையா இருக்கு, சுருட்டையா இருந்தா தான் இங்க கதாநாயகர்களால இருக்க முடியும் அப்படின்னு மாதிரி. இவருடைய தமிழ் உச்சரிப்பு சரியில்லை, உச்சரிப்பு பிழை, இவர் வந்து கதாநாயகனா நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஓவோ அவர் நடந்தா குத்தம், இருந்தா குத்தம், பார்த்தா குற்றம், பேசினா குற்றம் அப்படின்ற மாதிரி அவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு. வேற எப்படியாவது விரட்டிடணும் அப்படின்னு. ஆனா அந்த எதிர்ப்பு ஏன் வந்துச்சு, அவ்வளவு வெறுப்பு ஏன் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மனுஷனை விட்டா எங்கேயோ டொப்புக்கு போயிடுவார் அப்படின்னு. அதனாலேயே மூணு வருஷம் கடினமா கடினமா அவரை வந்து அழிக்க ஒழிக்க ஏதோல்லாம் பண்ணாங்க, முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து கதாநாயகனா நடிச்சாரு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்ம ஒன்னா இருக்காரு. ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வயசுலயும் ஒருத்தர் கதாநாயகனா நடிக்கிறார் அப்படின்னா அது சாதாரண விடயம் இல்ல. இப்படியான விடயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே கிடைக்காது, கோடியில லட்சத்துல ஒருத்தங்களுக்கு தான் கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட ஒருத்தரா தான் நான் கிருஷ்ணாவை வந்து நான் வந்து பாக்குறேன். ஏன்னா நான் வந்து பல நடிகர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனா நான் வாழ்ற வாழ்க்கையில ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணா இப்ப என்ன போல பல லட்சக்கணக்கான பேர் வந்து அதே தோட்ஸ்ல இப்ப நான் ஒரு விடயத்தை நான் பேசுறேன் அப்படின்னா அதுல பல பேர் சொல்றாங்க என்னன்னா எங்களுடைய மனசுல இருந்ததை நீங்க பேசுறீங்க அப்படின்னு. அப்ப ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்கு அவர் மீது இருந்த பொறாமை வன்மம் காரணமாக ஒருத்தனை அழிச்சிடணும், விட்டா இவன் டாப்புக்கு போயிடுவான் அப்படின்ற எண்ணத்துல நடக்கிற சதிகள். அப்ப அதை அறிந்த மக்களோட குரல்கள் வெளியில வராம யாரும் பேசாம இருக்கக்குள்ள இப்ப சில நல்லவர்கள் வந்து பேசக்க அந்த மக்கள் கொடுக்கிற ஆதரவு இருக்கு பாருங்க, அதுதான் கிருஷ்ணாவின் உண்மையும் கிருஷ்ணாவின் அவர் செய்த நல்லதுகளையும் எடுத்து காட்டுது. சோ இந்த வீடியோல நான் வந்து பேச போற விடயம் வந்து இப்ப வந்து ஒரு சகோதரரோட வீடியோ ஒன்று பார்த்தேன், கிருஷ்ணா அவர்களுடைய பிரதர் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அவர் அந்த வீடியோல சொன்ன விடயத்தை நானே இந்த வீடியோல நான் சொல்லத்தான் நினைச்சு கொண்டு இருந்தேன். நேற்று வீடியோ போட்டதுக்கு அப்புறமே நான் இதை வந்து சொல்ல நினைச்சேன். ஆனா அவங்க அழகா சொல்லிட்டாங்க. ஆஹ் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க வந்து நமக்கு எதிராக ஒரு விடயம் பண்றாங்க, நீ போடுற ஆடை சரியில்லை, உன்னோட மூஞ்ச சரியில்லை, நீ பண்றது சரியில்லை, நீ வருமானத்துக்கு பண்ற, நீ காசு உழைக்கிறதுக்கு பண்ற, இதெல்லாம் பொழப்பா, வேற வேலை போ, இது போ அது போதுன்னா அவங்க உங்களை வந்து நீங்க பண்ற விடயத்தை ஸ்டாப் பண்றதுக்கு பண்றாங்க. நீங்க சிரிச்சா அவங்க கதறாங்கன்னா உங்களை சிரிக்க வைக்க கூடாது அப்படி என்பது அவங்களுடையது. உங்களுக்கு ஏதாவது ஒரு துக்கம் வரணும், உங்களுக்கு உங்களை உங்களை அழ வைக்கணும் அப்படின்னாங்கன்னா அவங்க உங்களை அழுகிய ரசிக்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து துவண்டு போகக்கூடாது, பயந்து போகக்கூடாது. நம்ம வேலையில போய்கிட்டே இருக்கணும். நம்ம கடவுளை நம்புறோம், நம்ம உண்மையா இருக்கோம், அந்த கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்னு அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு என்ன தெரியுமா? ஜெபம். அந்த ஜெபத்தை சொல்லிக்கிட்டு உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்க. கண்டிப்பா தேவன் கடவுள் கைவிடார். கடவுள் அப்படின்னுக்குள்ள நான் எம்மதமும் எனக்கு சம்மதம், சரியா? நான் ஜேசுநாதர், முருகா, அல்லா, சாய்பாபா எல்லாரும் எல்லாரையும் நான் கடவுளா தான் வந்து பாக்குறேன். அந்த கடவுளை நம்புங்க, உங்களுடைய பிரேயரை வைங்க, அவரை முன்னுக்கு வைங்க, நீங்க உங்க வேலையை செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். பைகள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், அவ்வளவுதான், சரிங்களா? சோ இது வந்து பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. முக்கியமா பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆசைப்பட்ட ஆடை போட முடியாது, ஆசைப்பட்ட மேக்கப் போட முடியாது, ஆசைப்பட்ட நபர்களோட பேச முடியாது, முகத்தை காமிச்சு வீடியோ போட முடியாது. இல்ல அப்படின்னு ஒரு கஷ்டப்பட்ட இடத்துல இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ யாராவது ஒரு முகம் ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அப்படி அந்த ஒரு பயம் ஒண்ணு, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது தடை வருமா அப்படின்னு அந்த பயம் பயம் இப்படியான அந்த புல்லிங், அதனாலேயே பல பேரோட ஆசைகள் கனவுகள் கனவுகளாவே போகுது. இதெல்லாமே வந்து குறைக்கிறது குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ரோட்ல போய்க்குள்ள குறைக்கிறது குறைச்சிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அது அது குறை அதோ அதோட அதோட குணம் என்ன? குறைக்கிறது. அதுக்கு குறைக்க மட்டும்தான் தெரியும். அப்ப அது குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம நம்ம இலக்கை நோக்கி போகணும், சரிங்களா? ஸோ வீடியோ போடுங்க. அதாவது கிருஷ்ணா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வீடியோக்களை பார்க்க முடியல, ஏன்னா அந்த மனநிலையில கண்டிப்பா போட முடியாது. ஆனா அதைத்தான் சில குப்பை கூட்டம் விரும்புது, அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. நீங்க முன்னுக்கு வாங்க, கடவுள்கிட்ட விடுங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. உங்களுடைய அன்றாட செயற்பாடுகளை நீங்க செய்யுங்க, சரிங்களா? கிருஷ்ணா அவர்களுடைய குடும்பம் மட்டும் இல்ல, இப்ப இந்த யூடியூப்புக்குள்ள வர விரும்புற சகோதர சகோதரிகள் நீங்க எல்லாருமே வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க பயப்பட வேண்டியது ஆண்டவனுக்கு மட்டும், கடவுளுக்கு மட்டும், சரிங்களா? உங்ககிட்ட உண்மை இருந்துச்சுன்னா எவனும் அசைக்க முடியாது. சோ நீங்க உங்களுடைய எந்த துறையா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், எந்த இதா இருக்கட்டும், உங்க இஷ்டப்படி செய்யுங்க, சரிங்களா? உங்களுடைய விருப்பத்தை உங்களுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண எவனுக்கும் அனுமதி இல்லை. உன் வாழ்க்கை உன் கையில், சரிங்களா? இத வந்து நான் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் கிருஷ்ணா அவர்களுடைய மக்களின் கருத்து. அது எனக்கே வந்து ஒரு நேத்து காமெண்ட் செக்ஷன் பார்த்தேன், சில சகோதரிகள் சொன்ன விடயம் வந்து கண்டிப்பா அது உண்மை அப்படின்றதுதான். அது என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் முக்கியமான ஒரு விடயம் ஒண்ணு, அது சொல்லிக்க உங்களுக்கு புரியும். சில பேர் வந்து கிருஷ்ணா அவர்கள் போடுற வீடியோ ஏதோ படம் மாதிரி இருக்கு, நாடகம் மாதிரி இருக்கு, சொல்லி வச்சு செய்யற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சில விடயங்கள் சொல்வார்கள். சில பேர் கிருஷ்ணா குறை சொல்றவங்களோட வீடியோக்கள்லயே சில பொதுவான விடயங்கள் வரும். ஆஹ் அது ஒண்ணு, அதுக்கு ஒரு பதில் ஒண்ணு. அடுத்தது வந்து கூட இருக்கிறவங்களுக்கு இவர் வந்து காசு கொடுக்கிறாரு, கூட போற சகோதரர்களுக்கு கூட இவர் காசு கொடுக்கிறாரு, அப்படித்தான் அவங்க வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இது ஒண்ணு. அதுக்கு நான் வந்து ப்ரூவோட சில விடயங்களை நான் சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏன் உருப்பட இல்லை, அதாவது உதவி செய்யறாங்கல்ல, இவ இத்தனை வருஷம் உதவி செய்யறாங்க, ஏன் ஸ்டில் அவங்களுக்கு அந்த உதவி தேவைப்படுற மாதிரி சில சில ஜோக்கியவான்கள் பேசியிருந்தாங்க, ஜோக்கியவான்கள். ஸோ அவங்களுக்கு வந்து சில பதில் ஒண்ணு. சரி மக்களை, இந்த டாபிக்குள்ள நான் போகும் முதல் நீங்க அந்த கிருஷ்ணா அவர்களை பத்தி குறை சொன்னவர்கள், இந்த பொறாமையா கிரமையா அப்படின்னு சொன்னவங்க, அப்புறம் அந்த கிருஷ்ணா அவர்களை வந்து ஏதோ பெரிய ஆஹ், இன்னும் தீர்ப்பே வரல, தீர்ப்பே வர முதல் அவர் இவங்க தான் ஏதோ தீர்ப்பு கொடுக்குற மாதிரி கிருஷ்ணா ஐம்பது கோடி அடிச்சான், ஒன்பது ஒன்பது கோடி அடிச்சான், பன்னெண்டு கோடி அடிச்சான், வீடை தூக்க போறான், காரை தூக்க போறான் அப்படின்ற மாதிரி அந்த நெகட்டிவிட்டியை திணிக்கிறாங்கல்ல. இவங்களுடைய பேச்செல்லாம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நாலு பாயிண்ட் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம ஒரு டியூஷன் சென்டருக்கு போய் வந்து ஒரு மாஸ்டர் படிப்பிக்கக்குள்ள நம்ம மண்டைக்குள்ள வந்து ஏறுனா எப்படி இருக்குமோ நாலு பாயிண்ட் தவறாம சொல்லுவாங்க, ஒரே மாதிரி இருக்கும். அப்ப நான் வந்து நேத்து அந்த ஒரு சில வீடியோ பார்த்தேன், பொறாம கிராம அப்படின்ற மாதிரி. அப்ப அதுல பார்த்தா அதுலயும் அந்த நாலு பாயிண்ட் தவறாம வருது. அப்ப எனக்கு தட்டிச்சு என்ன அப்படின்னா, இது எங்கேயோ எனக்கு யாரோ போதிச்ச மாதிரி இருந்துச்சே, எனக்கு யாரோ வந்து சொன்ன மாதிரி இருந்ததே அப்படின்னா நான் உங்ககிட்டயே சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு முதல் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் ஒரு அம்மா ஒருத்தங்க வந்து பேசியிருந்தாங்க. பெரிய நாடு, நாடுகளுக்கெல்லாம் நாடுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய நாட்டுல இருக்கிறவங்க. அப்ப அந்த அம்மா வந்து நமக்கு சொன்னபடி வந்த காலத்துல உதவி தேவைப்பட்டுச்சா, உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்கு அதை வச்சு தானே மக்கள் பிழைச்சார்கள், இப்ப வந்து மக்களுக்கு வந்து சோம்பேறியா போயிட்டாங்க. அப்புறம் அந்த கலாச்சார சீர்கேடு, அதாவது ஒரு அம்மா வயசுல இருக்கிறவங்க மகன் வயசுல இருக்கிறவங்கள கட்டி பிடிச்சா இந்த அம்மாட கண்ணுக்கு வந்து அது தப்பா தெரியுதான், கலாச்சார சீர்கேடு அப்படி அதெல்லாமே வீடியோல போடணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப உதவி பெறுறவங்க ஏன் திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த உதவி தேவைப்படுற மாதிரி அந்த அம்மா சொன்ன விடயத்தையெல்லாம் இப்ப கிருஷ்ணாவை குறை சொல்லி கொண்டிருக்காங்கல்ல, இவங்களுடைய வீடியோக்களை பார்க்க முடிஞ்சுது. நேற்று நைட்டும் ஒருத்தன் போட்டிருந்தான், அதுலயும் அதே பாயிண்ட் தான், அதே கருத்து தான் வருது. ஸோ அப்ப அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த டிக்டாக்ல வந்து அந்த ஒரு கூட்டம் ஒன்று கிருஷ்ணா அவர்களுக்கு எதிராக, அப்புறம் இந்த உதவி செய்கிறவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் ஒன்று கதறி கொண்டிருக்கும் இல்ல, இதே தொழிலா வச்சு. அப்ப அந்த கூட்டத்துல அந்த அம்மாவோட பேர் இருக்கு. அப்ப என்ன நடக்குதுன்னா இங்க இருந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் போகுது. இப்ப எனக்கு என் கூட ஏன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த அம்மா பேசிச்சுது, நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி நல்ல மாதிரி சொல்றேன், அப்ப என்னோட மண்டையை கழுவலாம் அப்படின்னு முடியல. நான் எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தேன், கடைசியா அந்த அம்மா முடியல, ஓடி போச்சு. சரியா? அப்ப நான் நான் என்னோட வாழ்க்கையில ஒரு சில நிமிடங்களை வீணாக்குனேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா அந்த நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் நான் வயசுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசினா நான் நான் ஃபீல் பண்றேன் ஏன் அந்த நாற்பத்தஞ்சு நிமிடங்களை நான் வீணாக்கினேன் அப்படின்ற மாதிரி. சரி, அப்ப அப்படி என் கூடயே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் அந்த அம்மா பேசிச்சுது அப்படின்னா அப்ப மீதி நபர்களுக்கும் அந்த இது நடக்குது, இன்ஃபுளுன்ஸ் பண்றது, மண்டைக்குள்ள திணிக்கிறது. ஏன்னா கிருஷ்ணாவை குறை சொன்னவங்க அப்படியே சொல்லி வச்ச மாதிரி அந்த பாயிண்ட சொல்றாங்க. எனக்கு புரியல, அப்படி என்ன வெறி கிருஷ்ணா மேல? ஏதாவது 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 இந்த ஜென்ம பகை இருக்கா, இல்ல பரம்பரை பகை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தி அந்த மார்ச் எட்டு ஒரு அந்த வீடியோ வந்துச்சுல்ல, அதெல்லாம் சும்மா வைரல் ஆக்க முடியாது. அதுக்கு ஒரு டீம் இருக்கு, ஐடி டீம் இருக்கு. அவங்க லட்சக்கணக்கில் கேட்பாங்க. இப்ப பிக் பாஸ் டைம்ல பாத்தீங்கன்னா பிக் பாஸுக்கு போற போட்டியாளர்கள் வந்து லட்சங்கள் அள்ளி எறிஞ்சு போட்டு போவாங்க. அவங்கள ப்ரொமோட் பண்ண, அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்கள ஒரு நெகட்டிவ் பிஆர் பண்ண. இப்ப நடிகர்களும் அதை பண்ணுவாங்க. அப்ப இங்க ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்கு, ஒரு மனுஷனோட பேரை கெடுக்கிறதுக்கு அவ்வளவு லட்சங்கள் செலவழிச்சு பண்ற அளவுக்கு யாருடா யாருடா பண்ணீங்களா யாருடா பண்ணீங்களா அப்படின்னு மாதிரி தான் கிடக்கு. இப்படியான மனிதர்களை நான் என்னோட இது வரைக்கும் இந்த மார்ச் எட்டு வரைக்கும் என்னோட வாழ்நாள்ல பார்க்கல, இப்ப பாக்குறேன். இப்படியான மனிதர்களும் இருக்காங்களான்றது இந்த உலகத்துக்கு தான் அசிங்கம், நம்ம இனத்துக்கு தான் அசிங்கம். சரி, ஓகே, இது வந்து மக்களோட விழிப்புணர்வுக்காக நான் சொல்றேன், என்ன நடக்குது, எந்த சக்தி இயக்க வைக்குது அப்படின்னு, சரிங்களா? ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோ பார்க்கக்குள்ள நாடகம் மாதிரி இருக்கு, படம் மாதிரி இருக்கு, சொல்லி வச்சு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குன்னு. சரி, அப்ப நான் வந்து சில விடயங்கள் கேட்கிறேன். இப்ப சில பேர் வந்து இந்த ரோட்ல போவாங்க, ஆஹ் நூத்தி பத்து நாள் நடந்தே போறோம், கூட ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேரை கூட்டிட்டு போற மாதிரி அப்படின்னு. அப்ப அது வந்து இவ்வளோ தூரம் எல்லாம் நடந்து போவாங்க, எனக்கு இந்த கிலோமீட்டர்லாம் எனக்கு தெரியாது. அப்ப நடந்து போவாங்க. ஆனா வீடியோ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோ தான் வரும் ஒரு நாளைக்கு, இல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா. அப்ப உண்மையிலேயே அவங்க நடந்துதான் போனாங்க அப்படின்றத நீங்க எப்படி நம்புறீங்க? வீடியோல மட்டும் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஆட்டோவோ இல்ல காரோ இல்ல சொல்லி வச்ச ஃப்ரெண்டோட மோட்டார் பைக்லயோ நடந்து போயிருந்தா? ஏன்னா நீங்க கிருஷ்ணான வீடியோ சந்தேகப்படுறீங்கன்னா இப்ப பல மக்கள் கேட்கிறாங்க இப்ப, அப்ப ஏன்டாப்பா இதெல்லாம் நீங்க சந்தேகப்படல? ஏன்னா கிருஷ்ணா வந்த இடம் அப்படி, கீழே இருக்கிறவன் மேல வரக்கூடாது. அப்ப இங்க இருக்கிற வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு இங்க இருக்கிறவங்க ஏதாவது பண்ண நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படியா? முடிஞ்சா பதில் சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், கிருஷ்ணா சொல்லி வச்சு பண்றாரு அப்படின்ன மாதிரி சில பேர் வந்து அந்த மனசாட்சி இல்லாம சொல்றீங்கல்ல. இப்ப நான் வந்து தலைகீழா நடக்க போறேன், சரியா? நான் வந்து தலைகீழா மாவட்ட மாவட்டமா நடக்க போறேன். அப்ப நானே வந்து என்னோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து வேற மொழி வேற மொழி இடங்கள்ல அங்க இருக்கிற ஒரு பத்திரிகைகள்ல நம்ம இப்ப காசை கொடுத்து ஒரு விளம்பரம் ஒண்ணு, அதாவது இந்த இளைஞர் வந்து தலைகீழாக நடக்க போகின்றார் மாவட்டம் மாவட்டமானா அந்த பத்திரிகையில அந்த நாளைக்கு வந்து அந்த விளம்பரம் வரும். ஏன்னா இப்ப பிறந்த நாள் வாழ்த்துக்களோ இல்ல ஒரு முக்கியமான விடயங்களோ பத்திரிகைகளை போடுவார்கள், அதை நம்மளே விளம்பரப்படுத்தலாம்.
அப்ப அப்ப நானே வந்து ஒரு தலகுலா நடந்து போயிட்டு அந்த அந்த குறிப்பிட்ட கடைக்கு போயிட்டு அந்த நாள் போயிட்டு, ஏய் இங்க பாரு எனக்கு வேறு மொழியில இருந்து எனக்கு பாராட்டு கிடைச்சிருக்கு, பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி நானே என்ன பெருமைப்படுத்திக் கொள்ளலாம். அப்ப இப்படி பல மக்கள் சந்தேகப்படுறாங்க. சரியா? அப்ப கிருஷ்ணா அவர்களை சந்தேகப்பட்டவர்கள் அவர் சொல்லி வச்சு பண்றாருன்ற மாதிரி ஏன் இந்த கூத்து எல்லாத்தையும் சந்தேகப்படல? ஏன்னா கிருஷ்ணா வந்த இடம் அப்படி, கிருஷ்ணா மீது இருக்கிற உங்களுடைய பொறாமை அப்படி, கிருஷ்ணா மீது உங்களுக்கு இருக்கிற வன்மம் அப்படி. ஆனா இங்க இல்லைல்ல. ஆ சரி, இன்னொரு விடயம் வந்து இந்த சாப்பாட்டு வீடியோக்கள், அதாவது இப்படி ஒரு கடை இருக்கு, இப்படி ஒரு கடை திறக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் அவங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்? ஏன்னா இன்விடேஷன் போகும். ஆ முதல் நாள் இல்லாட்ட ஒரு கிழமைக்கு முதல், ஆ தம்பி இது ஒருக்கா பார்த்து பண்றியா, சரி தம்பி உன்னோட அக்கௌண்ட் நம்பர் என்னப்பா, ஆ சரி அப்படின்னு ஒரு தொகை போகும். குறிப்பிட்ட நாளைக்கு அவங்க கேமராவை எடுத்துட்டு போவாங்க. அதுவும் பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் கேமராக்கள் எடுத்துட்டு போ, ரெண்டு மூணு லட்சம் ரெண்டு லட்சம் மைக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போவானுங்க. கூட ரெண்டு மூணு பேர் கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் சாப்பாடு சரி இல்லாட்டி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? இது ராமா இல்லையா? சரி, இன்னொரு வீடியோ வந்து கூட்டிட்டு போற ஆட்களுக்கு கிருஷ்ணா வந்து காசு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி. இது வந்து மக்களே, இப்ப யூடியூப் பண்றது தனியும் பண்ணலாம், இல்ல சொந்தங்களை பந்தங்களை வச்சு பண்ணலாம், இல்ல வேற ஆட்களை வச்சு எடிட்டிங்க்கு ஒருத்தங்க, கேமராமேன் ஒருத்தங்க, நம்ம வந்து பேசுறது ஒருத்தங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஒருத்தங்க, இப்படின்ற மாதிரி யூடியூப்ல கண்டென்ட் பண்றவங்க பண்ணுவாங்க. அப்ப பண்றவங்க சொந்தமா இருந்தாலோ இல்ல வேற இதா இருந்தாலோ அவங்க நேரத்தை செலவழிச்சு நம்மளோட தொழில செய்யறாங்கல்ல, அப்ப மனசாட்சி படி அவங்களுக்கு காசு கொடுக்கணும். கிருஷ்ணா அவங்க சொந்தங்களுக்கு, அதாவது அவர் கூட இருக்கிறவங்க போய் வரவங்களுக்கு கொடுக்குறாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா அதே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நான் தலை தலைகீழா மாவட்டம் மாவட்டமா நடந்து போறேன் அப்படின்னா என்னோடையும் ரெண்டு மூணு பேர் தலைகீழா நடந்து வர்றாங்கன்னா அவங்க என்ன சும்மாவா வர்றாங்க? அவங்க வீட்டுல கேட்க மாட்டாங்களா? அப்ப தலை என்னோட தலைகீழா நடந்து வர்றவங்களுக்கு நான் காசு கொடுக்கணும். அப்படித்தான் பல பேர் கொடுத்துருக்காங்க. இந்த ரோட் ரோட்டா நடந்தவனுங்க இப்பயும் கொடுத்து கொண்டிருக்காங்க தெரியுமா? அதே போலதான் இப்ப யாழ்ப்பாணத்துல பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் கேமராமேனுக்கு காசு கொடுக்குறாங்க. கூட வார சில நண்பர்களுக்கு நண்பர்கள்னு சொல்லி போட்டு இந்த சாப்பாடு செய்ய காசை கொடுக்குறாங்க. சரியா? அப்ப என்னோட கேள்விகள் எல்லாம் கிருஷ்ணாவை பத்தி ஒருத்தங்க வந்து என்னன்னே தெரியாம சொன்னா ஒரு சில பொறாமை பிடிச்ச கூட்டம் அதை அப்படியே திணிக்குது, ஆமாசாமி போடுது. அப்ப இதெல்லாமே உங்களுக்கு கேட்க தோணல, உங்களுக்கு தோணல. ஏன்னா கிருஷ்ணா வந்த இடம் அப்படி, கீழே இருக்கோம் மேல வரக்கூடாது. அப்ப கீழே இருக்கோம் மேல வரைக்கும் அவன் மேல உங்களுக்கு பொறாமை வருது. அந்த பொறாமை உங்களோட அறிவை வந்து மறைக்குது. அப்ப உங்களுடைய அறியாமை, உங்களுடைய தெளிவின்மை வந்து பல பேர் வந்து யூஸ் பண்ணி கிருஷ்ணாவை அவருக்கு எதிராக உங்களை திருப்பி விடுறாங்க. நண்பா, இன்னைக்கு நீங்க கிருஷ்ணாக்கு எதிராக இப்படி பண்றீங்கல்ல, நாளைக்கு நீங்க நல்ல இடத்துல வந்தீங்க அப்படின்னா உங்களையும் ஒரு கூட்டம் இப்படிதான் சொல்லும். அப்ப உங்களுக்கு வலிக்கும் வலிக்கும். அப்ப உங்களுக்காக குரல் கொடுக்க யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய பாவத்தின் சுமை வந்து முதுகுல இருக்கும். சரியா? இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்றேன் மக்களே, சரிங்களா? நெஞ்சு பொறுக்கிறது இல்லை, அதுதான் வந்து நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விடயம், இந்த ஏன் உதவி செய்யறவங்க அப்படியே இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்ப ஒருத்தன் அஞ்சு வருஷத்துக்கு முதல் கஷ்டப்பட்ட இடத்துல இருந்தவங்க இன்னைக்கு ஒரு ரெண்டாவது செகண்ட் ஹேண்டடா ஒரு காரை வாங்கி ஓட்டுனா, இல்லை இன்னும் வீடு இன்னும் கூட கட்டி முடியல, அதுக்குள்ளேயே இவ்வளவு பொறாமப்பட்டு அவனை முடிக்கணும், அவனை அழிக்கணும், அவன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்னு இருக்கிற கேடு கெட்டதுங்க இருக்கிற உலகத்துல, ஆ? அப்ப கண்ணு இல்லாம கை இல்லாம கால் இல்லாம உடல் உடம்புல அந்த தோல் வியாதிகளோட அப்பா அம்மாவை இழந்து மனநிலை அப்படியே தடுமாறிக்கொண்டிருக்கின்றவர்களால எப்படியா முன்னுக்கு வர முடியும்? எப்படி முன்னுக்கு வர முடியும்? உங்களோட மாதிரியான ஆட்கள், அதாவது இப்படி பொறாமை பிடித்த கூட்டம் இருக்கிற உலகத்துல நல்லா இருக்கிறவனையே நல்லா இருந்தவனையே உதவி தேவைப்படுறவர்களுக்கு தேவைப்படுறவர்களுக்கு உதவி செஞ்சவனையே இப்படி உள்ளாக்குற ஒரு கூட்டம் இருக்கிற இந்த உலகத்துல இப்படி கை இல்லாத கண் இல்லாத நபர்களை வந்து எப்படி முன்னுக்கு வர முடியும்? அதான் நீங்க இருக்கீங்களே தடுக்கிறதுக்கு. ஆ? அன்னைக்கு வெப்சைட்டை கிரியேட் பண்ணணும், அப்படி இப்படி அதுல இப்படி போடணும், என்ன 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 பேசிச்சுதுன்னே தெரியல. அந்த ஆளு இன்னைக்கு வந்து உதவி தேவைப்படுறவங்க வீடியோக்களே சொல்றாங்க எங்களுக்கு உதவிகள் இல்லை, கிடைச்சி கொண்டிருந்த உதவிகள் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வெப்சைட் கிரியேட் பண்ணணும், கிருஷ்ணா பற்றி தப்பா ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டானுங்கல்ல, இப்ப நல்லா சோக்கு காட்டி கொண்டு திரியிறானுங்கல்ல, கொடுக்கலாம்ல, உதவலாம்ல, மனசு வருமா? வராது, வாய் அவ்வளவுதான். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட கூட்டம் இருக்கக்குள்ள எப்படியா கண் இல்லாம கை இல்லாம அந்த உதவியை பெற்றவங்களால முன்னுக்கு வர முடியும்? அதான் அழிக்கிறதுக்கு நீங்க இருக்கீங்களே. ஆ? சோ இது வந்து வேதனைப்பட்டு தான் நான் சொல்றேன். சரிங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களே. இந்த வீடியோக்கள் நாங்கள் பேச காரணம், ஒரு மனிதருக்கு அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படல, தீர்ப்பு வரல, அதுக்குள்ள ஒரு கூட்டம் இந்த சோசியல் மீடியா ஃபுல்லா அந்த மனுஷன் குற்றவாளி, அந்த குடும்பம் குற்றவாளி, இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திணிக்குது. அதை சில கூட்டம் ரசிக்குது. அப்படி இருக்கக்குள்ள இந்த உலகத்துல வாழ்ற சக மனிதனாக, அதுவும் யூடியூப்பை பற்றி தெரிந்த ஒருத்தனாக என்னுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கு. அப்ப என்னுடைய குரல்ல உண்மை இருக்கிறபடியால் தான் என்னை போல் கிருஷ்ணா அவர்களுடைய உண்மை தெரிஞ்ச லட்சக்கணக்கான பேர் எனக்கும் சரி, இப்படியான உண்மைகளை பேசுறவர்களுக்கும் சரி ஆதரவா இருக்காங்க. சரிங்களா? நான் செய்யற தொழில அதுல கிடைக்கிற வருமானத்தை உண்மையின் பக்கம் நின்று நான் எடுக்கணும்ன்றது என்னுடைய இது. நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன் ஆரம்பத்தில். அதுல எனக்கு பிடிப்பில்லை. நான் ஆசைப்பட்டது இந்த மீடியா. அப்ப அதுக்குள்ள வந்த உடனேயும் சரி, நான் என்ன பேசினாலும், சினிமாவை பத்தி பேசினாலும் சரி, பிக் பாஸை பத்தி பேசினாலும் சரி, இல்லை இப்ப ஒரு என்ன என்ன போல ஒரு சாதா சாதாரண மனிதரை பற்றி பேசினாலும் சரி, நான் உண்மையின் பக்கம் நிற்கணும்ன்றது. அந்த உண்மை எனக்கு மனசாட்சி, என் என் மனசாட்சி என்னத்தை சொல்லுதோ அதைத்தான் நான் பேசணும்ன்றது நான் எடுத்துக்கொண்ட முடிவு.
இப்போ பத்து பேர் ஒரு விடயத்தை சொல்றான், ஆனா எனக்கு ஏதோ உறுத்தலா இருக்கு. சரி, பத்து பேர் சொல்றான், அதுக்கு இவ்வளவு பேர் ஏதோ சப்போர்ட் மாதிரி கிடக்கு, சரி அப்ப நானும் பதினோராவது ஆளா பண்ணணும்னா அதுதான் மனசாட்சிக்கு எதிராக பண்றதுன்றது. அப்படி பண்ணி வருகின்ற வருமானம் உழைக்காது, அது பாவம், அது பாவத்தை சேர்க்கிற மாதிரி இருக்கும். இப்பெல்லாம் நம்ம பண்ற பாவம் நமக்கு கிடைக்காது, நம்ம சில பேரை விரும்புவோம் இல்ல, அவங்களுக்கு கிடைக்கும் நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு. அது இன்னும் வேதனை அதிகமா இருக்கும். பண்ணாதீங்க, சரிங்களா? வாழு வாழ விடு. ஒருத்தர் நல்லா வர்றாங்க, கஷ்டப்பட்டவங்க நல்லா வர்றாங்க அப்படின்னா அதை வந்து நமக்கு மோட்டிவேஷனா எடுத்துக்கணும். இப்ப நம்ம கிட்ட இல்லாதது இன்னொருத்தங்கிட்ட இருக்குன்னா நம்ம நம்ம அதை அதை நம்ம வந்து உழைச்சி எடுக்கணும். எல்லாமே தொழில் தான், சரியா? எல்லாமே தொழில் தான். இன்னைக்கு கிருஷ்ணா அவர்களால எவ்வளவோ குடும்பம் நல்லா இருந்திருக்கு. இவர் கிருஷ்ணா அவர்கள் வேற வேற தொழிலுக்கு போயிருந்தா அவரும் இந்த அளவுக்கு நல்லா இருந்திருப்பாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவரால் இவ்வளவு பேரை நல்லா வச்சிருக்க முடியுமான்னா கண்டிப்பா இல்ல. சோ கரெக்ட் டைம்ல அவர் கரெக்டான ஒரு சாய்ஸ் வந்து எடுத்தாரு. வாய்ப்பு இருக்கக்குள்ள அதை யூஸ் பண்ணணும். யூடியூப் அப்படின்றது ஒரு வேலைத்தளம். அப்ப அதுக்குள்ள வந்தாரு, அதனால அவர் வந்து பல பேரை நல்லா வச்சாரு, அவரும் நல்லா இருக்காரு. யூடியூப்புக்குள்ள பல பேரை கொண்டு வந்தாரு. அப்ப பல பத்தாயிரம் ரூபாய்க்கு வருமானம் கிடைக்காத குடும்பங்கள் யூடியூப்புக்குள்ள வந்து கிருஷ்ணா மூலம் யூடியூப்புக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு மேல உழைக்கிற கதை இருக்கு. ஒரு அக்காவே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்ப இந்த விடயங்களை தெரியாதவங்க கிட்ட நம்ம போய் படிப்பிச்சு கொண்டு இருக்க முடியாது. சில பேர் புரிஞ்சுவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. சிலது வந்து என்ன சொல்றது, இந்த குடிகாரனுக்கு மட்டும் போதை இருக்காது, பொறாமை இருக்கிறவனுக்கும் அது போதையாத்தான் இருக்கும். அந்த பொறாமை என்ற போதை அவனை விட்டு போற வரைக்கும் அவனுக்கு அறிவு வராது. அப்ப அவன்கிட்ட போய் வந்து நம்ம படிப்பிச்சு கொண்டு இருக்க முடியாது, சரிங்களா? இதுதான் மக்களே, சிலது அதே இடத்துல இருந்து அதே இடத்துல அப்படியே இருக்கும் நெக்குங்கள், அதுகளை நம்ம விட்டுறணும், நம்ம பாதையில போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ பல யூடியூபர்ஸ், நீங்க புதிய யூடியூபர்ஸ், நீங்க யூடியூபுக்குள்ள வாங்க. நீங்க வரைக்குள்ள இப்ப கிருஷ்ணா அவர்களுடைய விடயம் வந்து போகுது. கிருஷ்ணா அவர்களை பற்றி பொய் பொய்யான விடயங்களை நிறைய பேர் பரப்புறாங்க. இப்ப உங்களுக்கு யூடியூபுக்குள்ள வர ஆசை இருந்திருக்கும், என்ன டாபிக் பேசுறதுன்னு தெரியாம இருந்திருக்கும். சரி, உங்களுக்கு கிருஷ்ணாவை தெரிஞ்சிருக்கும், அவர் பண்ண நல்ல விடயங்கள் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட இருந்த ரெண்டு நிமிட காட்சியில் வந்து ஒரு மணித்தால வீடியோவே பாருங்க, உங்களுடைய மனசாட்சியை சொல்லும் கிருஷ்ணா பக்கம் இருக்கிற உண்மையை. அப்ப அதை பத்தி நீங்க கருத்துக்களை தெரிவிங்க. அதுக்கப்புறம் அப்படியே உங்களுடைய பேச்சாற்றலை வளவுங்க, பேச்சாற்றலோ இல்ல குக்கிங்கோ ஏதோ பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம மக்கள் உங்களை தூக்கி விடுவாங்க, சரிங்களா? ஏன்னா இப்ப உண்மைத்தன்மை என்றது இப்ப அந்த முக்கியமா இது இல்லாம போய் கொண்டிருக்கு. ஒரு பத்து பேர் சொன்னதை பத்து பேர் சொன்னா ஒரு பொய் உண்மையாயிரும். ஆஹ் ஒரு பத்து கொமெண்ட் ஒரே மாதிரி இருந்தா ஒரு கெட்டவனை ஒரு கெட்டவனை நல்லவனாகவும் நல்லவனை கெட்டவனாகவும் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு வந்து உண்மையை பேசுறவங்க வேணும், மனசாட்சி படி பேசுறவங்க வேணும். அதனால உண்மையின் பக்கம் இருக்கிற நீங்க சோசியல் மீடியாக்குள்ள வாங்க, நல்லவர்களுக்காக உங்கள் குரலை கொடுங்க, உறக்க பேசுங்க, சரிங்களா? இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு நல்லது பண்ணோம்னா கண்டிப்பா அந்த நல்லது நமக்கு கேடயமா இருக்கும். அது நம்மளோட பிள்ளைகளுக்கோ இல்ல நமக்கோ ஒரு காலத்துல உதவும், சரிங்களா? கடவுள் பார்த்து கொண்டிருப்பாரு.
மனசுல இருந்ததை பேசியிருக்கேன், தொடர்ந்து பேசுங்க. நன்றி.